வணக்கம் மக்களே, தன்னால ஆட முடியாத நிலை ஏற்பட்டு இருப்பதை நினைச்சு கண்ணீர் விட்டிருக்காரு பாகிஸ்தான் வீரர். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ICC champions trophy தொடர் பாகிஸ்தான்ல தொடங்குனுச்சு. முதல் போட்டியிலேயே நடப்பு சாம்பியன் பாகிஸ்தானுக்கும் முன்னாள் சாம்பியன் நியூசிலாந்துக்கும் நடந்துச்சு. இதுல முதல்ல பேட்டிங் பண்ண நியூசிலாந்து 50 ஓவர்களோட முடிவுல 5 விக்கெட் இழப்புக்கு 320 ரன்கள் குவிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து 321 அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கின பாகிஸ்தான் அணி 48வது ஓவர்ல 220 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. பாகிஸ்தான் அணி இந்த தோல்வியால அடுத்து இந்தியாவோட மோத போற போட்டியில ஜெயிச்சா மட்டும்தான் செமிஃபைனலுக்கு போக முடியும் அப்படின்ற நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்காங்க. இந்த நிலையில பாகிஸ்தானோட அதிரடி வீரரான ஃபகர் ஜமான் காயம் காரணமா சாம்பியன்ஸ் டிராபில இருந்து விலகி இருக்காரு. ஃபகர் ஜமான் போட்டி துவங்கின ரெண்டாவது பந்திலேயே அவரு ஃபீல்டிங் பண்ணும்போது தடுமாறிட்டு தான் இருந்தாரு. அப்ப அவரோட கால் மற்றும் இடுப்பு பகுதியில கடுமையான வலி ஏற்பட்டதுனால ஆடுகளத்தை விட்டு வெளியே போனாரு. அதுக்கப்புறம் பேட்டிங் பண்ணும்போது கூட ரன் ஓட முடியாத நிலையிலும் 41 பந்துகள்ல 24 ரன்கள் சேர்த்து ஆட்டம் இழந்தாரு. ஆட்டம் இழந்து வெளியே போகும்போது கண்ணீரோட தான் வெளியே போனாரு. ஓய்வறைக்கு போனதுக்கு அப்புறமும் தன்னோட முகத்தை மூடிக்கிட்டு அழுதாரு. அவரை பாகிஸ்தான் அணியோட உதவி பயிற்சியாளர்களும் ஷஹின் அஃப்ரிடியும் தேற்ற முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த வீடியோ சமூக வலைதளங்கள வெளியாகி வைரலானுச்சு. பல மாசமா பாகிஸ்தான் cricket வாரியம் அவரை ஒதுக்கிதான் வச்சிருந்தாங்க. champions trophy நெருங்குற நிலையில தான் ஃபகர் ஜமானுக்கு திரும்பவும் அணியில இடம் அளிக்கப்பட்டுச்சு. ஆனா தனக்கு கிடைச்ச அரிய வாய்ப்பும் காயத்தால பறிபோனதுனால அவர் இப்படி அழுதுட்டு இருந்தாரு. நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டி முடிஞ்ச உடனே ஃபகர் ஜமான் இந்த தொடர்ல இருந்து நீக்கப்பட்டதா பாகிஸ்தான் அணி அறிவிச்சாங்க. சிறப்பா ஆடி வந்த ஃபகர் ஜமான் champions trophy அப்படின்ற முக்கியமான தொடர்ல காயமடைஞ்சு வெளியேறி இருக்கிறது பாகிஸ்தான் ரசிகர்களை சோகத்துல ஆழ்த்தியிருக்கு. ஃபகர் ஜமான் காயம் அடைஞ்சது பாகிஸ்தான் அணிக்கு பெரிய பின்னடைவையும் ஏற்படுத்தியிருக்கு. துவக்க வீரரா களமிறங்கக்கூடிய அவரு அணியோட முக்கிய பேட்ஸ்மேன்கள்ல ஒருத்தர். அவரோட காயம் பாகிஸ்தானோட பேட்டிங் திறனை கண்டிப்பா பாதிக்கும். இது பத்தி வருத்தம் தெரிவிச்சிருந்த ஃபகர் ஜமான் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது மாதிரி ஒரு மிகப்பெரிய போட்டியில பாகிஸ்தானுக்காக ஆடுறது இந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு cricket வீரரோட கனவு. அப்படி பாகிஸ்தானுக்காக ஆடக்கூடிய பாக்கியம் எனக்கு பல முறை கிடைச்சிருக்கு. இருந்தாலுமே துர்திருஷ்டவசமா சாம்பியன்ஸ் டிராபில இருந்து நான் விலகிட்டேன். நிச்சயமா அல்லாஹ் சிறந்த திட்டத்தை வச்சிருப்பாரு. இது தொடக்கம் தான், கண்டிப்பா வலுவா கம்பேக் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாரு. ஃபக்கர் ஜமானுக்கு பதிலா மாற்று வீரரா இமானுல்லக்க பாகிஸ்தான் அணி தேர்வு செஞ்சிருக்காங்க. கடைசியா 2017 நடைபெற்ற champions trophy இறுதிப் போட்டியில இந்தியாவுக்கு எதிராக சதம் அடிச்சு பாகிஸ்தான் சாம்பியன் பட்டம் வெல்ல முக்கியமான பங்காற்றி இருந்தாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் அணி அடுத்ததா இந்திய அணிக்கு எதிராக விளையாட இருக்கக்கூடிய நிலையில இது அந்த அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவா அமைஞ்சிருக்கு. அடி மேல அடி அப்படின்றதுக்கு ஏத்த மாதிரி பாகிஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட நேரத்துக்குள்ள ஓவர்களை வீச முடியாததுனால போட்டியோட நடுவர் பாகிஸ்தான் அணிக்கு 5% அபராதம் விதிச்சிட்டாரு. அதன்படி பாகிஸ்தான் வீரர்கள் எல்லாரோட சம்பளத்துல இருந்தும் 5% அபராதமா பிடிக்கப்பட்டிருக்கு. ஃபக்கர் ஜமான் குணமடைய சிறிது காலமாகலாம். அதனால அவர் champions trophy தொடர்ல இருந்து விலகி இருக்காரு. நன்றி, வணக்கம்.